இன்று ஸ்ரீகிருஷ்ண கிருஷ்ண ஜென்மாஷ்டமி மிகவும் விசேஷமான ஒரு திருநாள் ரொம்ப மங்களகரமான ஒரு நாளும் கூட ஏன் அப்படின்னா கிருஷ்ணர் ஐயாயிரம் வருடத்துக்கு முன்னாடி மதுராவில வசுதேவன் தேவகிக்கு பிறந்தார் அப்ப கிருஷ்ணர் பிறந்தாலும் அந்த கிருஷ்ணருடைய அந்த திருநாளை நாம் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கோம் இத வந்து நம்ம எப்படி ரொம்ப மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணர் எப்பயோ தோன்றினார் யாருக்காகவோ தோன்றினார் அப்படின்னு இருந்தாலுமே கூட வெளிப்படையா கிருஷ்ணருடைய தோற்றத்திற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா தான் நமக்காக தான் கிருஷ்ணர் தோன்றுகிறார் கிருஷ்ண அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அவதாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா மேலிருந்து கீழே இறங்கி வர்றவரை தான் என்ன சொல்றோம் அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அவதாரம் அப்படின்னா கிருஷ்ணர் வந்து மதுராவுல பிறந்தார் அதுக்கு முன்னாடி கிருஷ்ணன்றவர் கிடையாது அப்படின்னு கிடையாது கிருஷ்ணர் என்னைக்கும் வந்துட்டு இருக்கார் சாஸ்திரங்கள்ல கிருஷ்ணனுடைய நாமம் கிருஷ்ணனுடைய ரூபமானது என்னைக்கும் வர்ணிக்கப்படுது அதாவது இந்த துவாபரைவத்துல கிருஷ்ணர் தோன்றுவதற்கு முன்னாடியே இருக்கக்கூடிய வேதங்கள்ல புராணங்கள்ல இத்திஹாசங்கள்ல கிருஷ்ணரை பற்றிய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு அதனால கிருஷ்ணனுடைய ரூபமோ இல்ல கிருஷ்ணர் அப்படின்ற தத்துவமும் வந்து கிருஷ்ண அவதாரத்துக்கு அப்புறம் தான் தோன்றினார் அப்படிங்கிறது கிடையாது கிருஷ்ணர் என்னைக்குமே இருக்கக்கூடியவர் நிரந்தரமா இருக்கக்கூடியவர் அந்த கிருஷ்ணர் என்ன பண்றார் இந்த உலகத்துக்காக கீழே இறங்கி வரார் அதை என்ன சொல்றோம் அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அவதாரம்னா கீழே இறங்கி வர்றதுன்னு அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் சரி கிருஷ்ண அவதாரத்தினுடைய மகிமை என்ன கிருஷ்ண அவதாரத்துடைய மிக உயர்ந்த சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ண அவதாரம் அப்படிங்கிறது பூர்ண அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது பூர்ண அவதாரம் அப்படின்னா முழுமையான அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது ஏன் முழுமையான அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது அப்படின்னா இப்ப மற்ற அவதாரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க ஒரு சில குணங்களை மட்டும் வெளிப்படுத்துவாங்க உதாரணத்துக்கு இப்ப நரசிம்ம அவதாரம் அப்படின்னா பகவானுடைய கோபம் இல்ல பகவானுடைய சக்தி அப்படின்ற அந்த ஒரு குணத்தை மட்டும் வெளிப்படுத்துறார் வரார் கொஞ்ச நேரம் இருக்கார் இரண்டி கசிவ சம்ஹாரம் பண்றார் பிரகலாதனுக்கு ஆசீர்வாதம் பண்றார் அதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டார் இப்ப வாமன அவதாரம் அப்படின்னா அங்க வாமன தேவன் வந்து பகவானுடைய அழகு அப்படின்ற ஒரு குணத்தை வெளிப்படுத்துறார் இப்ப வராக அவதாரம் அப்படின்னா அங்க பகவானுடைய ஞானம் பகவானுடைய துறவு அப்படின்ற ஒரு குணத்தை வெளிப்படுத்துறாரு சோ இப்படி அநேகமான அவதாரங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா பகவானுடைய ஒவ்வொரு குணங்களை வந்து வெளிப்படுத்தும் கொஞ்ச நேரம் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த அவதாரம் மறைஞ்சு போயிடுறாங்க ஆனா கிருஷ்ண அவதாரம் எப்படி இருக்காரு அப்படின்னா பகவானுடைய எல்லா குணங்களையும் வெளிப்படுத்தக்கூடியவரா இருக்கார் பகவான் அப்படின்னா என்ன அப்படின்னா நமக்கு ஆறு குணங்களை கொண்டவர் தான் பகவான் அப்படின்ற விஷயத்தை பராசர முனிவர் சொல்றார் பராசர முனிவர் வேதவியாசருடைய தந்தை பராசர முனிவர் அவர் விஷ்ணு புராணம் அப்படின்ற புராணத்துல பகவான் அப்படின்ற சப்தத்திற்கு அர்த்தம் கொடுக்கிறார் ஐஸ்வர்யஸ்ய சமக்ரிய வீரியஸ்ய யசஸ்ரியா ஞான வைராகிய கிமபக கிமபகிங்கனாக அப்படின்னு சொல்றார் பகவான் அப்படின்னா இப்ப ஞானவான் அப்படின்னா ஞானத்தை உடையவன் ஞானவான் தனவான் தனத்தை உடைவன் தனவான் பாக்யவான் பாக்யத்தை உடையவன் பாக்யவான் அது போல பகவான் அப்படின்னா பக அப்படின்ற செல்வத்தை உடையவன் பகவான் என்ன அப்படின்னா யார் ஒருவரிடம் இந்த ஆறு செல்வங்கள் முழுமையாக இருக்கோ அவருக்கு பேர் தான் பகவான் பக அப்படின்ற சொல்ற பக அப்படின்ற பெயர் யாருக்கு பொருந்தும் அப்படின்னா ஆறு செல்வங்களை முழுமையா கொண்டிருக்கும் என்னென்ன ஆறு செல்வங்கள் அப்படின்னா முதல்ல ஐஸ்வர்யம் ஐஸ்வர்யம் தெரியும் செல்வ செல்வம் ஐஸ்வர்யம் வீரியம் அப்படின்னா வீரம் யசசக அப்படின்னா புகழ் ஸ்ரீயக அப்படின்னா அழகு ஞானம் நல்ல அடைவர் அப்புறம் வைராக்கியம் அப்படின்ற இந்த ஆறு குணங்கள் அதாவது செல்வம் அதுக்கப்புறம் வீரம் அதற்கப்புறம் அழகு அதற்கப்புறம் பலம் ஞானம் வைராக்கியம் அப்படின்ற இந்த ஆறு குணங்கள் யாரிடம் முழுமையாக இருக்கோ யார் இந்த குணங்களை முழுமையாக வெளிப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு என்ன சொல்றோம் பகவான் சொல்றோம் சோ அப்ப கிருஷ்ண அவதாரத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆறு குணங்களும் முழுமையாக வெளிப்படுத்தப்படுது கிருஷ்ணர் தோன்றி இந்த உலகத்துல வாழும் பொழுது அவர்கிட்ட இல்லாத செல்வமே கிடையாது அவர் துவாரகையில பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு திருமாளிகளை வாழ்ந்துட்டு இருந்தார் அவ்வளவு செல்வந்தரா வளர்ந்துட்டு இருந்தார் இன்னைக்கும் கிருஷ்ணரை கிருஷ்ணரை பத்தி சொல்லும் பொழுது எல்லாமே கிருஷ்ணருக்கு சொந்தம்தான் சாஸ்திரம் சொல்ல ஈஷா வாசம் இதம் சர்வம் அகம் பிரவச அகம் சர்வச பிரபவ அப்படின்ட்டு இந்த உலகத்தில் இருக்கு எல்லாமே பகவானுக்கு சொந்தமானது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம் ரெண்டாவது பகவானுடைய வீரம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா பகவான் வந்து சின்ன வயசுல ஒரு மூணு மாச குழந்தையா இருக்கும் போது பூத்தனை அப்படின்ற ராட்சஸ கொள்றார் கோவர்தன மலை தூக்குறார் சோ இப்படி அநேகமா லீலைகளை பண்றாரு ஒரு முறை ஸ்ரீல பிரபபாதர் வந்து உபன்யாசம் பண்ணிட்டு அவர் சொல்றார் இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க தன்னைத்தானே பகவான் சொல்லி சொல்லிக்கிறாங்க ஆனா கிருஷ்ணர் தான் உண்மையான பகவான் அவர் என்ன பண்றாரு தன்னுடைய சுண்டு வரலால கோவர்தன மலை அப்படின்ற பெரிய மலையை தூக்கிட்டு இருந்தார் இன்னைக்கு நம்ம சவால் விடலாம் யாரெல்லாம் தன்னை கடவுள்னு சொல்லி சொல்லிக்கிறாங்களோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பெரிய மலையெல்லாம் தூக்க வேண்டாம் ஒரு சின்ன கல்லு ஒரு சின்ன இடக்கல்லு இருக்குல்ல ஒரு கிலோ கல் அந்த ஒரு கிலோ கல்லு இந்த சுண்டு தூக்கிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நிக்கட்டும் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் யாராலையும் முடியாது ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க என்ன பண்றாங்க நிறைய பேர் போலியா தன்னை தானே பகவான் சொல்லிட்டு ஏமாத்துறவங்க இருக்காங்க மக்கள் ஏமாறுறவங்களும் இருக்காங்க சோ அப்படிப்பட்டவர்கள் பகவான் கிடையாது பகவான் அப்படின்னா முழுமையான வீரத்தை உடையவரா இருக்கும் அதுக்கப்புறம் புகழ் சோ பகவானுடைய புகழ் இன்னைக்கும் என்ன பண்றோம் இன்னைக்கும் உலகம் முழுக்க கிருஷ்ண அவதாரம் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படின்னா எல்லாரும் கொண்டாடக்கூடியதா இருக்கு அதே போல கிருஷ்ணா அப்படின்னாவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயமாவும் இருக்கு இன்னைக்கு ஹரே கிருஷ்ணா அப்படின்னா உலகம் முழுக்க எல்லாருக்கும் தெரியும் கிருஷ்ணரை கிருஷ்ணரை போல ஒரு புகழ் வாய்ந்த நபர் வேற யாரும் இருக்க முடியாது இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி கிருஷ்ணரை புகழாத நபர்களே கிடையாது அசுரர்களா இருந்தாலும் கூட என்ன பண்றாங்க கிருஷ்ணரை புகழுங்கதான் பேசுறாங்க தவிர கிருஷ்ணர் இலங்கை பேசுறது கிடையாது அவ்வளவு புகழ் வாய்ந்தவரா இருக்காரு அதுக்கப்புறம் அவருடைய ஞானம் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா பகவான் பகவத்கீதை அப்படின்ற சாஸ்திரத்தை கொடுத்துருக்காரு அது மட்டும் இல்லாம எல்லா வேத சாஸ்திரங்களும் பகவானுடைய சுவாசம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது பகவானுடைய சுவாசத்துல இருந்தா எல்லா வேத சாஸ்திரங்களும் வெல்ல வருதுன்னு சொல்லி சொல்றோம் சோ அப்படி பகவானே ஞான ஸ்வரூபனா இருக்கிறதுனால ஞானம் முழுமையாக நிறைந்தவர் தான் பகவான் சொல்லி சொல்றோம் அவர் நம்ம இதயத்துல பரமாத்மாவா இருந்து நம்மை பற்றி எல்லா விஷயம் தெரிஞ்சவரா இருக்கார் இந்த உலகத்துல அவருக்கு தெரியாத விஷயம் வேற எதுவும் கிடையாது அதனால அவருக்கு முழுமையான ஞானத்தை கொண்டவர் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அதே போல அழகு கிருஷ்ணரை விட அழகா யார் இருக்க முடியும் இல்லையா கிருஷ்ணர் எப்படிப்பட்ட அழகு அப்படின்னா கூட என்ன பண்றாங்க வந்து பார்த்துட்டு கிருஷ்ணோட அழகுல மயங்கி போயிடுறாங்க கம்சனும் மயங்கி போயிட்டான் இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அஹ் கிருஷ்ணா கிருஷ்ணனுடைய அழகை பார்த்துட்டு மகாவிஷ்ணுவை மயங்கி போயிட்டார் கிருஷ்ண நிலையில நம்ம படிக்கிறோம் என்ன ஆகுது ஒரு ஒரு சமயத்துல ஸ்ரீ வைகுண்டத்துல இருக்கக்கூடிய விஷ்ணு பகவான் நாராயணனுக்கு கிருஷ்ணருடைய ரூபத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை வந்துருச்சான் ரெண்டு பேருக்கு வித்தியாசம் கிடையாது நாராயணனுக்கும் கிருஷ்ணருக்கும் வித்தியாசம் கிடையாது இருந்தாலும் ரூபத்துல வித்தியாசம் இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா அடிக்கடி நம்முடைய காலேஜ் ஃபோட்டோ எடுத்து பார்த்துப்போம் நம்முடைய ஸ்கூல் டேஸ் ஃபோட்டோ எடுத்து பார்த்துப்போம் இளமையா நம்ம எப்படி ஃப்ரெஷ்ஷாக அழகா இருந்தோம் அப்படிங்கிறது இப்பயும் எடுத்து எடுத்து பார்த்துப்போம் இல்லையா ஸோ அதுபோல நாராயண அவதாரம் நாராயண ரூபம் அப்படிங்கிறது கொஞ்சம் வயது முதிர்ந்த ரூபமா இருக்கும் அதே கிருஷ்ண அவதாரம் கிருஷ்ண ரூபம் அப்படிங்கிறது என்றைக்குமே கைசோரம் சொல்லக்கூடிய இளமையான ரூபத்தில் என்றைக்கு வந்துட்டு இருப்பார் ஸோ அப்படி அந்த கிருஷ்ண ரூபத்தை பார்ப்பதற்கு நாராயணனுக்கு ஆசை வந்து தான் லட்சுமி தேவிக்கு ஆசை வந்தது சோ அப்படிப்பட்ட ரூபம்னா கிருஷ்ணனுடைய ரூபம் ரொம்ப ரொம்ப அழகு வாய்ந்தவர் அப்படின்றது கடைசியில் துறவு துறவு அப்படின்னா கிருஷ்ணர் எல்லாத்தையும் படைச்சாலுமே கூட எது மேலையும் பற்று வச்சுக்க மாட்டார் இதெல்லாம் எனக்கு வேணும் இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்ட்டு எது மேலையும் பற்று வச்சுக்காம இதை படைச்ச என்னுடைய கடமை இவங்களை இது என்னுடைய கடமைன்னு பாதுகாத்துட்டு இருக்கா இப்ப நாம் எல்லாம் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் பகவான் படைச்ச தான் வாழ்ந்துட்டு இருக்கும் பகவான் கொடுத்த உடல்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் பகவான் கொடுக்கக்கூடிய காற்று தான் சுவாசிக்கிறோம் பகவான் கொடுக்கக்கூடிய உண அண உணவு தான் நம்ம சாப்பிடறோம் பகவான் கொடுக்கக்கூடிய ஞானத்தை வச்சு தான் நம்ம வியாபாரம் பண்றோம் பகவான் கொடுத்த அஹ் குடும்பத்தை வச்சுதான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் இப்படி எல்லாமே பகவான் கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு பகவானுக்கு நம்ம திருப்பி ஏதாவது பண்றோமா அப்படின்னா எதுவும் பண்றது கிடையாது இல்ல அவரது எதிர்பார்க்கிறாரா நான் இவ்வளவு கொடுத்துருக்கேன் எனக்காக ஏதாவது பண்றானா அப்படின்னு எதிர்பார்க்கிறாரா அதை எதிர்பார்க்கறது கிடையாது அவர் எதையுமே எதிர்பார்க்காம நம்மளுக்கு செஞ்சுட்டு இருக்கார் இதுதான் துறவு அப்படின்னு சொல்லி சொல்றோம் பகவான் எதையும் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறதுக்கு கிடையாது ஆனா நம்முடைய கடமை பகவானுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது இல்லையா சோ அதனாலதான் சாஸ்திரங்கள்ல இந்த ஜென்மாஷ்டமி போன்ற திருவிழாக்கள் நம்ம கொண்டாடுறோம் காரணம் என்ன அப்படின்னா பகவான் நமக்காக வரார் நாம் நம்முடைய நன்றியை செலுத்துவதற்கு இதை போன்ற திருவிழாக்களை கொண்டாடுறோம் ஜென்மாஷ்டமி அப்படின்னா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கிடையாது பகவானுடைய தோற்றமே நமக்காக தான் அதனால தினசரி நம்ம பகவானுக்கு நன்றி செலுத்தணும் குறிப்பாக இந்த திருநாள் அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் பகவானுக்காக நம்ம நன்றி செலுத்தணும் இப்படியாக இந்த ஆறு குணங்களை முழுமையாக பெற்றிருக்கிறதுனால கிருஷ்ணர் தான் என்ன சொல்றோம் பகவான் வேற எந்த அவதாரத்திலையும் கிருஷ்ணரை போல ஒரு அஹ் செல்வத்தை உடையவரோ ஒரு எல்லா குணங்களையும் வெளிப்படுத்தக்கூடிய அவதாரம் வேற யாரும் கிடையாது மற்ற அவதாரங்கள்லாம் தூரம் நின்று நமஸ்காரம் பண்ண முடியும் கிருஷ்ண அவதாரத்துல என்ன பண்ண முடியும் அப்படின்னா தோல் மேல கை போட்டுட்டு விளையாட முடியும் ஸோ கிருஷ்ணர் அவ்வளவு உயர்ந்தவரா இருக்கார் பகவான் அப்படின்ற உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கார் அப்படிப்பட்ட உயர்ந்த ஸ்தானத்துல இருந்தாலும் தன்னை ரொம்ப எளிமையா வச்சுக்கிறார் இதுதான் அவதாரத்துல மிக முக்கியமான ஒரு குணம் என்னது கிருஷ்ணர் கிட்ட மிக உயர்ந்த சக்திகளும் இருக்கு அதே சமயத்தில் ரொம்ப எளிமையாவும் இருக்கார் கூப்பிட்டா போதும் வந்துருவார் பேரு சொல்லி கூப்பிட்டா போதும் வந்துடுவார் திரௌபதி வந்து பிரச்சனை வரும்போது அவளை வந்து அந்த கௌரவர்கள் சபையில தூயில் உரியும் போது கிருஷ்ணன் எதிர்பார்த்துட்டு இருக்காரு என்ன கூப்பிட மாட்டாளா இவன் என்ன கூப்பிட மாட்டாளான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காரு எப்ப கூப்பிட்டாலோ கூப்பிட்ட உடனே ஓடி வந்துட்டாரு கிருஷ்ணன் நம்மளுடைய துர்பாகியம் தான் நம்ம என்னன்றது கிடையாது கிருஷ்ணரை கூப்பிடறது கிடையாது ஆஹ் சைத்ர மகாபுரம் தான் சொல்றாரு நாம் நாம காரி பகுதா நிஜ சர்வ சக்தி அர்ப்பிதா நியமித ஸ்மரணேன கால ஏதா திருச்சி தவ கிருபா பகவன் மமாபி துர்தெய்வ மீதிருஷம் இஹா ஜனித கிருஷ்ணனுடைய நாமத்துல ஒவ்வொரு பேர்லயும் அவ்வளவு சக்திகள் இருக்கு கிருஷ்ணருக்கு எவ்வளவு சக்தி இருக்கும் அதே சக்தி கிருஷ்ணனுடைய பெயருக்கும் இருக்கு கிருஷ்ணர் வந்து நம்மளை காப்பாற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது காப்பாத்திடும் வெறும் பேர் சொன்னா போதும் காப்பாத்திரும் கிருஷ்ணர் வரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது சோ அப்படி கிருஷ்ணருடைய பெயருக்கு அவ்வளவு சக்தி இருந்தாலும் நமக்கு கிருஷ்ணருடைய பெயரை சொல்வதற்கு எந்த விதமான ருச்சியும் கிடையாது எந்த விதமான விருப்பமும் கிடையாது இதுதான் நம்மளுடைய துரதிருஷ்டமான சூழ்நிலை அதனால இந்த கலியுகத்துல ஒருவர் கிருஷ்ணரை வழிபடுறதுக்கு ரொம்ப எளிமையான வழிமுறை கிருஷ்ணர் அடைவதற்கு ரொம்ப எளிமையான வழிமுறை நாம சங்கீர்த்தனம் அப்படிங்கிறது சோ அப்படி கிருஷ்ணர் என்ன பண்ணிருக்காரு தன்னை அடைவதற்கு ரொம்ப எளிமையான வழியை கொடுத்திருக்கார் தானும் ரொம்ப சுலபனா இருக்கார் இதுதான் கிருஷ்ணருடைய சௌலபியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையா இருப்பார் எளிமையான மக்களுக்கு ரொம்ப எளிமையா இருப்பார் ரொம்ப கடுமையான மக்களுக்கு ரொம்ப கடுமையா இருப்பார் ரெண்டுமே இருக்கும் சோ இது கிருஷ்ண அவதானத்தினுடைய மிக முக்கியமான ஒரு குணம் அதுக்கப்புறம் கிருஷ்ணருடைய ஆஹ் பிறப்பு கிருஷ்ணோட ஜென்மம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா வசுதேவனுக்கும் தேவிக்கும் பிறக்கிறார் பிறந்துட்டு ஒரு இடத்துல பிறந்துட்டு ஓரிடத்தில் பிறந்து ஓரிடவில் ஓரிடம் வருத்தி வளர ஒளிர்ந்து தான் வளர அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்வார் சொல்ற மாதிரி ஒரு இடத்துல பிறக்கிறார் இன்னொரு இடத்துக்கு போறார் விருந்தாவனத்துல போயிட்டு அநேகமா லீலைகளை பண்ணுறாரு சோ அந்த எல்லாம் பண்ணும்போது அதுல ஒரு முக்கியமான ஒரு லீலை என்ன அப்படின்னா வெண்ணெய் திருடுதல் அப்படிங்கிறது இல்லையா கிருஷ்ணர் வெண்ண திருடுறார் கிருஷ்ணர் வெண்ண திருடுறார் எல்லாரும் சொல்றது கிருஷ்ணர் வெண்ண திருடுறார் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணருடைய திருட்டு அப்படிங்கிறது கூட புகழத்தக்கதா இருக்கு இல்லையா இதுதான் நான் சொன்னேன் கிருஷ்ணர் எது செஞ்சாலும் அது மாறி மாறிப்போயிரு கிருஷ்ணர் வந்து ஏதோ பெரிய பெரிய விஷயங்களை பண்ணும் அப்படிங்கிறது கிடையாது கிருஷ்ணர் திருடனா கூட அது புகழத்தக்கதா போயிடும் கிருஷ்ணர் வந்து போர்க்களத்துல இருந்து ஓடி போயிடுறாரு பயந்து ஓடி போயிடுறாரு அது கூட என்ன பண்றது புகழத்தக்கதா இருக்கு ரணச்சோட ராய் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் பார்த்தோம் அப்படின்னா குஜராத்ல ஒரு இடத்துல வழிபட்டுட்டு இருக்கான் கிருஷ்ணர் அப்படின்னா என்ன ரணச்சோட ராய் அப்படின்னா போர்க்குளத்தை விட்டு ஓடி போனவன் அப்படின்னு அர்த்தம் கிருஷ்ணர் போர்க்குளத்துல இருந்து ஓடி போனாலுமே கூட அது புகழ் வாய்ந்ததா இருக்கு கிருஷ்ணர் இப்படி எதை செஞ்சாலும் அது புகழுக்கு உரியதா இருக்கு சோ அப்படி கிருஷ்ணனுடைய மிக முக்கியமான நிலை இந்த வெண்ணை திருட்டுறது அப்படின்றது இதுக்கு பேரு ஸ்தே யோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவத்துல சுகதேவ கோசாமி சொல்றாரு நம்ம நிறைய யோகத்தை கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா கர்ம யோகம் கேள்விப்பட்டிருக்கோம் தியான யோகம் கேள்விப்பட்டிருக்கோம் ஞான யோகம் கேள்விப்பட்டிருக்கோம் கேள்விப்பட்டிருக்கும் யோகம் கேள்விப்பட்டிருக்கோம் பக்தி யோகம் கூட கேள்விப்பட்டிருக்கும் ஆனா கிருஷ்ணர் இங்க செய்யக்கூடிய யோகம் என்ன அப்படின்னா ஸ்தே யோகம் அப்படின்னு சொல்லி சொல்றார் ஸ்தேய அப்படின்னா என்ன அப்படின்னா திருடுதல் அப்படின்னு அர்த்தம் சோ கிருஷ்ணர் செய்யக்கூடிய ஒரு யோகம் என்ன அப்படின்னா ஸ்தே யோகம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு மற்ற யோகம் எல்லாம் நம்ம பண்ணலாம் ஆனா கிருஷ்ணருக்கு மட்டுமே உரித்தான யோகம் இந்த ஸ்தே யோகம் இது என்னது திருட்டு யோகம்னா என்னது திருடுறது எப்படி யோகம் ஆகும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணரை தான் நம்மளுக்கு காட்டார் கிருஷ்ணர் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒவ்வொரு வீட்லயா போயிட்டு வெண்ணெய் எடுத்துட்டு வருவார் வெண்ணெய் திருட்டிட்டு வருவார் சோ வெண்ணை எப்படிப்பட்ட வெண்ணெய் திருடுவார் அப்படின்னா எந்த வெண்ணைய வந்து கோபி தானே கொண்டு வந்து கொடுக்குறாலோ அந்த வெண்ணையை வாங்கி சாப்பிட மாட்டேன் எல்லாம் இருக்கேன் எனக்கு வெண்ணை வேண்டாம் புளிச்ச வேணாம்னு சொல்லி விட்டு வரான் அதே எந்த கோபி ஒளிச்சு வச்சிருக்காலோ மேல ஒளிச்சு பறன் மேல ஒளிச்சு வச்சிருக்காலோ அந்த தான் கிருஷ்ணருக்கு பிடிக்குமா ஒரு முறை யசோதா என்ன பண்றா கிருஷ்ணர் வெளில உட்கார வச்சிட்டு இவ எங்க வச்சாலும் வெண்ணையை சாப்பிட்டாரானே சொல்லிட்டு என்ன பண்றான் அப்படின்னா உள்ள கொண்டு போயிட்டு எங்கேயோ ஒரு சட்டி சட்டியா வச்சிருக்காங்க அந்த காலத்துல சோ அதுல புளி இந்த மிளகா இந்த சட்டிலாம் இருக்கு இல்லையா அதுக்குள்ளார ஒரு சின்ன சட்டில வந்து ஒளிச்சு வச்சிருக்கான் இவன் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சாரான்னு சொல்லிட்டு வெளியில உட்கார வச்சுட்டு இவ பாட்டு வெண்ணைய உள்ள வந்து ஒழிச்சு வச்சிட்டு வர ஒளிச்சு வச்சு வந்த பின்னாடி அதுக்கப்புறம் கிருஷ்ணர் உட்கார்ந்துட்டு இருக்காரு கிருஷ்ணர் சாப்பிட வந்துட்டாரு சாப்பிடும்போது வெண்ண வெண்ணை சாப்பிடறது ஒரு பழக்கம் சோ கிருஷ்ணர் கேட்கிறாங்க நம்ம வெண்ணை கொண்டு வாமா வெண்ணெய் கொண்டு வாமான்னு கேக்குறாரு யசோதா உள்ள போறான் உள்ள போயிட்டு தேட ஆரம்பிக்கிறேன் மறந்து போயிட்டான் எங்க வச்சானு மறந்து போயிட்டான் ஏன்னா நிறைய சட்டி இருக்கா நிறைய முறை மாத்தி மாத்தி வச்சதுனால எங்க வச்சுன்னு மறந்து போயிடும் பாஸ்வேர்ட் நம்ம அடிக்கடி மாத்திட்டுதான் பாஸ்வேர்ட் மறந்து போயிடும் இல்லையா அது போல எங்க வச்சேன்னு மறந்து போயிடுச்சு தேடிட்டே இருக்கா கிருஷ்ணர் வெளில இருந்து கத்துறாங்க அம்மா என்னமா தேடிட்டு இருக்க இன்னும் ஒண்ணு இல்லடா வெண்ண எங்க வச்சேன்னு மறந்து போயிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா சொல்லும் போது கிருஷ்ணர் சொல்றாரு அம்மா வெண்ணையா எனக்கு தெரியும் அந்த பானை இருக்கு இல்லையா அந்த மிளகா பானை அந்த மிளகாப்பான கீழக்கூடிய அந்த சட்டியில உள்ள வச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றாரு யசோ அதை ஆச்சரியப்படுற இது இரண்டாவது உனக்கு ஒளிச்சு வை உன்னை உனக்கு தெரியாம நான் ஒளிச்சு வைக்கலாம் நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா என்ன பண்ற நீ அங்க உட்காந்துட்டு எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னுட்டு ஆச்சரியம் பண்றான் சோ கிருஷ்ணர் என்ன பண்றாரு தன்னுடைய பரத்வம் தன்னுடைய அந்தரியாமித்வம் அப்படின்ற அந்த ஞானத்தை சர்வஜன் அப்படின்ற அந்த ஒரு குணத்தை வெண்ணைய தேடுறதுக்காக உபயோகப்படுத்துறாரு அப்படி தேடி திருடிதான் சாப்பிடுவார் கொடுக்குற வெண்ணையை சாப்பிட மாட்டார் என்ன அர்த்தம் இதுக்கு அப்படின்னா கண்டிப்பா இதை கதையா கேட்டிருந்தீங்க அப்படின்னா வெறும் தான் இருக்கும் ஓகே கிருஷ்ணர் வெண்ணை திருடி சாப்பிடறாரு இது என்ன பெரிய விஷயம் இருக்கு இல்லையா இது என்ன பெரிய கொண்டாட்டம் இல்லையா அப்படின்னு யோசிச்சு பார்க்கலாம் சோ வெண்ணெய் அப்படிங்கிறது வெள்ளை கலர்ல இருக்கும் வெண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப மிருதுவா இருக்கும் வெண்ணெய் அப்படிங்கிறது கரை உருவக்கூடியதா இருக்கும் இல்லையா வெண்ணெய் அப்படிங்கிறது சுத்தமானதா இருக்கும் வெண்ணெய் அப்படிங்கிறது நெய்யாக மாறுவதற்கு உதவிகரமா இருக்கும் சோ இதெல்லாம் வெண்ணையினுடைய குணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது இந்த வெண்ணெய் என்ன அப்படின்னா நம்முடைய தான் நம்ம இதயம் எப்படி இருக்கணும் அப்படின்னா வெண்ணெயை போல சுத்தமா இருக்கணும் நம்ம இதயம் வெண்ணெயை போல வெள்ளையா இருக்கணும் நம்ம இதயமானது வெண்ணெயை போல தூய்மையா இருக்கணும் இதயமானது வெண்ணெயை போல உருவக்கூடியதா இருக்கணும் கல்லு மாதிரி இருக்கக்கூடாது நம்ம இதயம் கல்லு மாதிரி ஒரு சில சொல்லுவாங்களே ஏன்னா அவங்க மனசு இருக்கா கல்லு மனசுல உனக்கு ஒரு சில சொல்லுவாங்களே அது போல நம்ம மனசு நம்ம மனசு எப்படி இருக்கணும் உருகக்கூடியதா இருக்கும் யார் ஒருத்தனுக்கு நிறைய வன்முறைகள் நிறைய பாவகரமான காரியங்கள் பண்றாங்களோ அவங்க இதயம் ரொம்ப கெட்டியா மாறி போயிடும் யார் ஒருத்தன் பக்தி செஞ்சுட்டு இருக்கானோ அவங்க இதயம் எப்படி இருக்கணும் என்னைக்குமே ரொம்ப சாஃப்டா இருக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாம் கூட அவங்க உருக ஆரம்பிச்சிருவாங்க சோ அப்படி கிருஷ்ணரை நினைச்சு உருகக்கூடியவர்கள் அந்த வெண்ணெய் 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 போன்ற இதயத்தை கொண்டவர்கள் அப்படின்னு அர்த்தம் சோ அந்த வெண்ணையானது எப்ப உருக ஆரம்பிக்குதோ அது நெய்யா மாதிரி நம்ம அதை யஜ்யத்துக்கு உபயோகப்படுத்தும் பூஜைக்கு உபயோகப்படுத்தும் அது போல நம்ம இதயம் எப்ப உருக ஆரம்பிக்குதோ இந்த இதயமானது கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்க தகுந்தது அந்த இதயத்துல தான் என்ன பண்ணுவார் கிருஷ்ணர் வந்து உட்காருவார் சோ அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றார் இப்படிப்பட்ட இந்த வெண்ணையை போல உங்க இதயத்தை வச்சுக்கோங்க சொல்லி சொல்றார் வெண்ணையை போல இதயத்தை வச்சுக்க முடியலையே நம்ம ஆஹ் கிருஷ்ணர் நினைக்கிறார் நான் என்ன பண்றேன் இவன் கிட்ட கேட்டுட்டே இருக்கேன் கிட்ட என்ன கேக்குறேன் நான் பெரிய பெரிய எல்லாம் கேட்கல இவங்க கிட்ட நான் எதுவுமே கேட்கல இவன் கிட்ட இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட நான் கேக்குறது உங்களுடைய அன்பை மட்டும் எனக்கு கொடுங்கன்னு கேக்குறேன் உங்களுடைய மனசை என் கிட்ட கொடுங்கன்னு கேக்குறேன் மண்மனா பத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமியே வைசி சத்யந்தி பிரதிஜானே பிரியோசிமன் கிருஷ்ணர் சொல்றேன் கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையில சொல்லக்கூடிய இறுதியான இன்ஸ்ட்ரக்ஷன் இறுதியான உபதேசம் இதுதான் மண் மன உன்னுடைய மனசையும் கிட்ட கொடுங்க பவமத் பக்தா என்னுடைய பக்தனா மாறு மா மாம நமஸ்குரு எனக்கு நமஸ்காரம் பண்ணு சோ இப்படி என்கிட்ட நீ செஞ்ச அப்படின்னா நீ வந்து என்னை அடைவாய் அப்படின்ற விஷயத்த கிருஷ்ணர் சொல்றார் சோ கிருஷ்ணர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது நம்முடைய மனது நம்முடைய புத்தி நம்முடைய செயல்பாடுகள் நம்முடைய பக்தி அவ்வளவுதான் எதிர்பார்க்கிறார் நம்ம கிட்ட இருந்து நம்முடைய செல்வத்தை எதிர்பார்க்கறது கிடையாது சோ அப்ப கிருஷ்ணருக்கு நம்ம இதய தென்னப்பட்டவர்களை கொடுக்கறது கிடையாது கிருஷ்ணனுடைய கிருஷ்ணன் கிட்ட இருந்து இதயத்தை நம்ம ஒளிச்சு வச்சிட்டு இருக்கோம் சோ இப்படி யாரு ஒருத்தன் இதயத்தை கொடுக்க மாட்டேன் கிருஷ்ணர் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒளிச்சு வச்சிட்டு இருக்கானோ அந்த இதயத்தை வந்து திருட்டு வரான் கிருஷ்ணர் இல்லையா சோ வெண்ணை எப்படி கோபியர்கள்லாம் ஒளிச்சு வச்சிருக்காங்களோ அந்த ஒளிச்சு வச்ச இதயத்தை போய் கிருஷ்ணர் திருடிட்டு வராரோ ஒளிச்சு வச்ச வெண்ணையை போய் திருட்டு வராரோ அது போல என்ன பண்றாரு கிருஷ்ணர் நாம் எந்த ஒரு இதயத்தை கொடுக்க மாட்டேன்னு ஒளிச்சு வச்சிட்டு இருக்கோமோ அந்த இதயத்தை வந்து திருடிட்டு போயிடுவாராம் எப்படி திருட்டு போறார் தன்னுடைய லீலைகளாம் திருடிட்டு போறான் கிருஷ்ணனுடைய லீலைகளை படிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா ஸ்ரீமத் பாகவத்துல கிருஷ்ண லீலைகளை படிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த இனிமையான லீலைகளை படிக்க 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 ஒருத்தரு இதயமானது திருடப்படுது ஒருத்தடி இதயமானது கிருஷ்ணருடைய புண்ணிய ஆரம்பிக்குதுவண கீர்த்தன ஹிருதயந்த ஸ்தோகி அபத்ராணி விதுன்னோதி சுகர் சதாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவன் சொல்லுது யார் ஒரு கிருஷ்ண நிலையை தொடர்ந்து கேட்க ஆரம்பிக்கிறானோ என்ன ஆகும் அப்படின்னா இதயம் கொஞ்சம் கொஞ்சமாக தூய்மை அடைந்து அடைந்து அது கிருஷ்ணரை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்க தகுந்ததாக மாறிய பிறகு என்ன ஆயிடுது இதயத்தை எடுத்துட்டு இதயத்தை யார்கிட்டயாவது நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா யார்கிட்ட கொடுக்கறது கிட்ட செல்வம் இருக்கலாம் கிட்ட பெரிய பதவி இருக்கலாம் நம்ம கிட்ட எல்லாமே இருக்கலாம் ஆனா நல்ல நண்பன் கிடையாது ஒரு இதயத்தை திறந்து பேசுவதற்கு ஒரு நல்ல ஆஹ் உறவினர் கிடையாது ஒரு நல்ல உறவு கிடையாது ஒரு நல்ல நலன் விரும்பு கிடையாது அப்படின்னா அவன் அனாதையை போன்றவன் தான் இந்த உலகத்துல உண்மையில நம்ம எல்லாருக்கும் யாருமே கிடையாது எல்லாரும் தற்காலிகமா வராங்க நம்மள விட்டு எல்லாரும் சீக்கிரம் போயிருவாங்க ஆனா நம்ம கூட என்னைக்குமே இருக்கக்கூடியவர் நம்மோட நிரந்தரமான உறவு யாருக்கு இருக்கு அப்படின்னா கிருஷ்ணருக்கு மட்டும்தான் இருக்கு சோ அதனால நம்மளுடைய இதயத்தை நம்ம எல்லாருக்கும் கொடுக்காம கிருஷ்ணருக்கு மட்டும் கொடுக்க முயற்சி பண்ணும் கிட்ட பேசலாம் பழகலாம் ஆனா இதயத்தை மட்டும் கிருஷ்ணர்கிட்ட கொடுக்கணும் நம்முடைய அன்பு எப்பக்கும் கிருஷ்ணருக்கு மட்டும்தான் கிட்ட நம்ம பழகலாம் மரியாதையா இருக்கலாம் ஆனா நம்ம அன்பு நம்ம இதயத்துல யாருக்கு இருக்கணும் அப்படின்னா கிருஷ்ணருக்காக இருக்கணும் எப்படி ஒரு பெண்மணி இருக்காலும் ஒரு மனைவி இருக்காலும் ஒரு மனைவி என்ன பண்ணுவா அப்படின்னா எல்லா ஆண்களுக்கும் மரியாதை கொடுப்பா ஆனா தன்னுடைய மனசுல தன்னுடைய கணவனை மட்டும் தான் வச்சுட்டு இருப்பா அது போல நாம என்ன பண்ணலாம் இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கலாம் எல்லாருக்கிட்டையும் பேசலாம் பழகலாம் ஆனா நம்ம இதயத்துல யார் இருக்கணும் அப்படின்னா என்னைக்கும் கிருஷ்ணரை வச்சுக்கணும் ஸோ அந்த இதயத்துல எப்படி கிருஷ்ணரை கொண்டு வர்றது அப்படின்னா நமக்கு பக்தி வழிமுறை சொல்லி கொடுக்குறாங்க சோ இந்த பக்தி யோகம் என்ன பண்ணணும் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா இந்த இதயத்துல கிருஷ்ணரை கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் நம்முடைய இறுதி இலக்கான கிருஷ்ணரை அடைதல் அப்படின்ற அந்த அந்த மோட்சம் அப்படின்ற விஷயத்தை கிருஷ்ணர் அந்த பக்தி அப்படிங்கிறது கொண்டு வரும் பக்தி அப்படின்னா என்னது பக்தி அப்படின்னா அன்பு அப்படின்னு சொல்லி சொல்றோம் அன்பா செய்யக்கூடிய சேவை தான் என்ன சொல்றோம் பக்தின்னு சொல்லி சொல்றோம் பக்தினா வேற ஒன்றும் கிடையாது அன்போடு நம்ம செய்யக்கூடிய நாமாக முன் வந்து செய்யக்கூடிய சேவைதான் சொல்றோம் பக்தி அப்படின்னு சொல்றோம் அப்ப கிருஷ்ண பக்தி அப்படின்னா கிருஷ்ணருக்கு நாமாக முன் வந்து என்ன பண்ணுவோம் சேவை பண்ண ஆரம்பிக்கணும் இந்த கிருஷ்ண பக்தி நம்ம நிலையில பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கிருஷ்ண பக்தி பண்றதுக்கு விருப்பம் கிடையாது அதனால என்ன பண்றோம் ஒரு குரு ஒரு குருவை அணுகி அவர் மூலியமா என்ன பண்றோம் எப்படி கிருஷ்ணருக்கு சேவை பண்றது அப்படிங்கிற விஷயத்த கத்துக்கிட்டு அந்த கிருஷ்ண பக்தி பண்ணணும் கிருஷ்ணருக்கு சேவை பண்ணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த தகுதி வேணும் ஒரு ராஜாவுக்கு சேவை பண்ணும் அப்படின்னா முதல்ல அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவனை அனுப்புவாங்க அவனுக்கு பயிற்சி கொடுத்து அனுப்புவாங்க அது போல நம்ம கிருஷ்ணருக்கு சேவை பண்ணும் அப்படின்னா முதல்ல நமக்கு பயிற்சி எடுத்துக்கணும் அந்த பயிற்சி தானே சொல்றோம் இப்ப நம்ம செய்யக்கூடிய சாதன பக்தி தினசரி காலில் சீக்கிரம் வந்து இருக்கிறது ஜபம் பண்றது கிருஷ்ணரை பத்தி கேட் கேட்பது கிருஷ்ணருக்கு கொஞ்சம் பூவா சமர்ப்பணம் பண்றது கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்த அந்த பிரசாதத்தை சாப்பிடுறது கிருஷ்ணருக்கு நமஸ்காரம் பண்றது கிருஷ்ணரை போய் நம் கோயில போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றது கிருஷ்ணருக்காக ஏதாவது கொஞ்சம் தான தர்மம் பண்றது கிருஷ்ண பக்தர்கள் கிட்ட இருந்து சாஸ்திரத்தை கேட்கறது சாஸ்திரத்தை படிக்கிறது இல்லையா இதெல்லாம் பக்தி சேவைன்னு சொல்லி சொல்லணும் இதை நம்ம செய்ய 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 என்ன ஆகும் அப்படின்னா நம்ம இதயமான தூய்மை அடைந்து நாமும் ஒரு நாள் இந்த தூய்மையான இதயத்தோட இருந்தோம் அப்படின்னா கிருஷ்ணர் என்ன பண்ணுவார் ஒரு நாள் வந்து நம்முடைய இதயத்தையும் எப்படி வெண்ணையை திருடுறாரோ அது போல கிருஷ்ணர் திருடிட்டு போவார் எப்ப கிருஷ்ணருடைய கிருஷ்ணர் கிட்ட இதயம் போயிடுச்சோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த கவலையும் கிடையாது இந்த உலக மக்கள் கிட்ட நம்ம இதயத்தை கொடுக்க கொடுக்க தான் நம்ம பிரச்சனை வந்துட்டு இருக்கு ஒவ்வொருத்தருக்கும் நம்ம கஷ்டப்பட்டு இருக்கும் ஆனா கிருஷ்ணர் கிட்ட நம்மளுடைய உறவை உறவு வரை எப்ப வலுப்பட ஆரம்பிக்குதோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த விதமான துன்பமும் கிடையாது ஏன்னா கிருஷ்ணர் மட்டும்தான் நம்மளுடைய உண்மையான குழந்தை கிருஷ்ணர் தான் நம்ம உண்மையான பெற்றோர் கிருஷ்ணர் தான் நம்மளோட உண்மையான குரு கிருஷ்ணர் தான் நம்மளோட உண்மையான காதலனும் கூட அந்த ஒரு உறவை அடையணும் அப்படின்னா நம்ம செய்யறது கிருஷ்ண பக்தி மட்டும்தான் இன்னைக்கு ஜென்மாஷ்டமி நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா கிருஷ்ணருக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் ஆஹ் உங்க வீட்டுல கிருஷ்ணருடைய படத்துக்கு நல்ல அலங்காரம் செய்யலாம் நல்ல மலர் வ மலர் மலரை வந்து பூக்களை வந்து சமர்ப்பணம் பண்ணலாம் துளசி வைக்கலாம் இன்னைக்கு பகவானுக்கு ஏதாவது ஒரு நல்ல தின்பண்டம் ஏதாவது ஸ்வீட்டோ ஏதாவது ஒரு விஷயத்த என்ன பண்ணலாம் முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு கோயில்ல ஒரு சில கோயில்கள்ல நூத்தி எட்டு ஒரு சில கோயில்கள் ஆயிரத்தி எட்டு ஒரு சில கோயில்கள்ல லட்சத்தி எட்டு ஐட்டம்ஸ் எல்லாம் கூட கிருஷ்ணருக்கு செஞ்சு வைப்பாங்க கிருஷ்ணருக்கு என்ன தேவை அப்படின்னா நம்மளோட ஐட்டம்ஸ் கிடையாது நம்மளுடைய பக்தி தான் தேவை கிருஷ்ணர் என்ன எதிர்பார்க்கிறார் பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயாச்சு தான் சொல்லி சொல்றாரு சோ ஒருத்தன் பக்தியோட எதை சமர்ப்பணம் பண்ணாட எடுத்துக்கிறார் அதுக்காக நான் வந்து பக்தியோட நான் வந்து வெறும் கல்கண்டு மட்டும் வைக்கிறேன்னு சொல்லி சொல்ல மாட்டேன் எனக்கு பக்தி இருந்தது உண்மையாலுமே எனக்கு கிருஷ்ணர் மேல அன்பு இருந்ததுன்னா என்ன பண்ணுவேன் கிருஷ்ணருக்கு முடிஞ்ச வரைக்கும் என்னால் எவ்வளோ செய்ய முடியுமோ அத்தனை ஐட்டம் செஞ்சு கொடுப்பேன் ஏன்னா எனக்கு அன்பு இருக்கு கிருஷ்ணர் மேல இல்லையா சோ அது போல இன்னைக்கு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா கிருஷ்ணருக்கு உங்களால முடிஞ்ச நைவேதத்தை வைங்க இன்னைக்கு முடிஞ்சா அவருடைய ஜபத்தை கொஞ்சம் அதிகமா செய்யுங்க கிருஷ்ணரை பற்றிய விஷயத்த கேளுங்க நம்ம கிருஷ்ணர் இருந்து நிறைய உபன்யாசங்கள்லாம் கொடுத்துருக்கோம் சோ அந்த இலைகளை முடிஞ்சா என்ன பண்ணுங்க கிருஷ்ணருடைய கதைகளை நீ கேட்க முயற்சி பண்ணுங்க இன்னைக்கு யார நீங்க இன்னைக்கு ஒரே ஒரு ப்ராமிஸ் மட்டும் பண்ணிக்கோங்க இன்னைக்கு நான் யார பார்த்தாலும் கிட்ட இன்னைக்கு கிருஷ்ணரை பத்தி எடுத்து சொல்ல போறேன் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டு யார் வந்தாலும் இன்னைக்கு அவங்களுக்கு கிருஷ்ணரை பத்தி சொல்லிக் கொடுத்து அவங்க இந்த மாதிரி ப்ரோக்ராம் நிகழ்ச்சிக்கு வர வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க